சமூக தளத்துல எந்தவித புரிதலும் இல்லாம, அரசியல் புரிதலும் இல்லாம, சமூக புரிதலும் இல்லாம, ஜனநாயக புரிதலும் இல்லாம மிகப்பெரிய சிக்கலிலும் மிகப்பெரிய ஆபத்திலும் இருக்கக்கூடிய ஒரு சமூகம் அப்படின்னா தமிழகத்தை பொறுத்தளவு தேவேந்திரகுல வேளாளர் சமூகம். எண்ணிக்கையில் சராசரியாக 60லிருந்து 70 லட்சம் வாக்காளர்களை கொண்ட சமூகம். சராசரியாக 1 லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்றாலும் கூட குறைந்தது 50லிருந்து 60 சட்டமன்ற உறுப்பினர்களை தமிழ்நாட்டுல அவங்க வச்சிருக்கணும். அதை அப்படியே இப்படி கன்வெர்ட் பண்ணோம்னா ஒரு 5-6 நாடாளுமன்ற உறுப்பினர்களாவது வச்சிருக்கணும். அதை போக ஒவ்வொரு கட்சிகளையும் மாவட்ட செயலாளர் அப்படி இப்படின்னு அப்படியே பகிர்ந்து பார்த்தோம்னா இங்க இருக்கக்கூடிய அதிகார மையத்தில் தவிர்க்க முடியாத ஒரு பங்காளர்களாக பங்கு கொண்டு அதிகார பீடத்தில் அமர்ந்து இந்த ஜனநாயகத்தை ஆள வேண்டிய, அவர்களுக்கு உண்டான பங்கை ஆள வேண்டிய ஒரு சமூகம். வரலாற்றில் தமிழகத்தை பொறுத்தளவு எந்த விதமான விழாக்கள் என்றாலும் கூட, எந்த விதமான பண்பாடு பாரம்பரியம் என்றாலும் கூட தேவேந்திர குல வேளாளர்களை தவிர்த்து விட்டு ஏன் அவர்களை முன்னிறுத்தாமல் அதை நிறுவிவிட முடியாது, அதை பேசிவிட முடியாது. ஈவன் சேர சோழ பாண்டியர்கள் வரலாறு தொடங்கி அதற்கு முன்பான வரலாறுகளும் கூட அப்படி உலக வரலாறுகளின் தொடர்புகளில் மிக முக்கியமான இடத்தை கொண்ட மிகப்பெரிய வேளாண்குடி சமூகமான தேவேந்திர குல வேளாளர்கள் தங்களுடைய விழிப்புணர்வு இல்லாத குணத்தால எவ்வளவு பெரிய பின்னடைவுல இருக்கிறாங்க. அங்கொன்றும் இங்கொன்றும் வட்டார தலைமைகளாக குட்டி குட்டியாக 5 பேர் 4 பேர் 3 பேருன்னு வச்சுக்கிட்டு ஏதாவது ஒண்ணுன்னா அதை பேசி செல்லுல போட்டுட்டு கைதட்டு வாங்கிக்கிட்டு அதன் மூலமாக ஏதாவது தங்களுடைய பிழைப்பு நடத்திக்கிட்டு ஒரு நபர் பேர் இயக்கங்களாக சுத்தி சுத்தி இந்த சமூகத்தை பாழ்படுத்தி தானும் கெட்டு இந்த சமூகத்தையும் கெடுத்து இவ்வளவு எண்ணிக்கை பெரும்பான்மையான சமூகம் இன்னும் மனுக்களை தூக்கிட்டு அரசு அலுவலகங்கள் பின்னாலையும் தேர்தல் வந்துட்டா யாருக்கு ஓட்டு போடுறதுங்கிற புரிதலும் இல்லாத ஒரு கூட்டமாக இருக்கு. சரி, கடந்த காலங்கள் போனதை நம்ம திருப்பி எடுத்துட்டு வர முடியாது. ஆனால் எதிர்காலத்தை நாம் தீர்மானிக்கலாம். கடந்த 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய எண்ணிக்கை மொத்தமாக 24 லட்சம். அதை அடிப்படையாக கொண்டு அதற்கு முன்பாக கொடுக்கப்பட்ட அருந்ததியர் உள்ஒதுக்கீடு நியாயப்படுத்தப்பட்டிருக்கு. கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பிருந்து எடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய மக்கள் தொகை என்பது சாதியின் அடிப்படையிலான மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான். அதாவது ஒரு சாதியின் இல்ல, ஒரு குறிப்பிட்ட சாதிகளின் தொகுப்பாக. அந்த ஒவ்வொரு தொகுப்புக்குள்ளேயுமே பட்டியலின சமூகத்தை பொறுத்த அளவிற்கு ஒவ்வொரு சமூகத்தினுடைய துல்லியமான கணக்குகளை ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கும் ஒரு முறையும் எடுக்கணும். அதுதான் சட்டம் ஏதோ ஒரு வகையா மறைமுகமாக எடுக்கப்படுதுங்கிறாங்க அல்லது வெளிப்படையாக எடுக்கப்படுதுங்கிறாங்க. கடந்த 2011க்கு பின்பு வெளிப்படையாக எடுக்கப்படலை. ஒருவேளை நாளை எடுக்கப்பட்டால் நிச்சயமாக தெரியும், அருந்ததியர் சமூகத்தை விட 3 மடங்கு தேவேந்திர குல வேளாளர்கள் இருப்பாங்க. தமிழகத்தில் எண்ணிக்கையில் 3வது பெரும்பான்மையாக சமூகமாக இருப்பாங்க. முதலிடத்தில் வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 2 சமூகங்கள் முதல் 2 இடத்தை இது பண்ணிட்டாலும் கூட மற்ற எல்லா மாவட்டங்களிலும் நிச்சயமாக 3வது பெரும்பான்மை சமூகமாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இருப்பாங்க. தங்களுடைய அடையாளத்திற்காக வேறு வேறு மொழி பேசக்கூடிய சமூகங்கள் எல்லாம் உள்ளிழுத்து போட்டுட்டு பல சமூகங்களை சேர்ந்து ஒரு அடையாளத்தில் தங்களுடைய பெரும்பான்மையை காமிச்சிட்டு பல சமூகங்கள் இங்க இருக்குது. ஆனால் உண்மையாகவே மொழி ரீதியாக, இன ரீதியாக, உணவு பழக்க வழக்கங்கள், கொள்வினை கொடுப்பினை, வழிபாடுன்னு எல்லா தளத்திலையும் ஒரே மாதிரியான வாழ்வியலை கடைபிடிக்கக்கூடிய சமூகம். ஈவன் ஆந்த்ரோபாலஜிக்கல் டீம் வந்து ஆராய்ஞ்சு எஸ் இவர்கள் எல்லாமே ஒரே இனக்குழுவை சேர்ந்தவர்கள் தான் சான்றிதழ் கொடுத்துட்டாங்க. பள்ளர், குடும்பர், பண்ணாடி அப்படிங்கிற 7 உட்பிரிவுகளை சேர்ந்தவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் தான் அப்படின்னு சான்றிதழ் வழங்கியாச்சு. அது வழங்குவதற்காக புதிய தமிழகம் கட்சியும் பல நூற்றுக்கணக்கான போராட்டங்களை செய்து, தேர்தல் கால சமரசங்களை செய்து, தமிழகத்தின் தலைநகரை கதவை தட்டி, இந்தியாவின் தலைநகரத்தின் கதவை தட்டி, பலகட்ட போராட்டங்களின் வாயிலாக எத்தனையோ அர்ப்பணிப்புகளை கடந்து அந்த அரசாணையும் வந்துடுச்சு. ஈவன் மற்ற 6 பெயர்களை வெட்டிட்டு தேவேந்திர குலத்தானுங்கிறது மாதிரி தேவேந்திர குல வேளாளர்னு வந்துருச்சு. ஆனால் அந்த சான்றிதழை இன்னும் முறையா வாங்குறதுக்கு யாருக்கும் நேரம் பத்தலைங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு அதிகாரம் வரும்? நாங்கள் எண்ணிக்கையில் இத்தனை பேர் இருக்கிறோம்னு நாளைக்கு எப்படி சொல்லுவீங்க நீங்க? அது நான் வந்து புதுசா வாங்கக்கூடிய சான்றிதழ் நான் தேவேந்திர குல வேளாளர்னு வாங்குறேங்க, என்கிட்ட இருக்கக்கூடிய சான்றிதழ் அப்படியே இருக்கட்டுங்க. இன்னைக்கு பேசுறான், ஏன் பல்லர்னா இழிவாங்க, ஏன் குடும்பர்னா இழிவாங்க. இழிவுன்னு யாருங்க சொன்னா? அது இழிவான பெயர் அல்ல, மலிவான பெயர் அல்ல, நிச்சயமாக பெருமை மிகு பெயர்கள் தான். ஆனால் தேவேந்திர குல வேளாளர் என்கிற அடையாளம் அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக, பண்பாடு ரீதியாக, பாரம்பரிய ரீதியாக நமது சமூகத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு டூல். சமூக தளத்தில் ஒரு இழிவு இருக்கிறது, அதை சுமக்க தயாராக இல்லை என்பதால் மூப்பருங்கிற சமூகம் விட்டு போயிடுச்சு. இன்னும் எத்தனையோ சமூகங்க, பல சமூகங்கள் 1528ஆம் ஆண்டு பழனியில் இருக்கக்கூடிய அந்த செப்பேட்டுல 12,000 கோத்திரங்கள் கொண்ட சமூகம் அப்படின்னு பதிவு பண்றாங்க. அத்தனை கோத்திரங்கள், அத்தனை உட்பிரிவுகள் சுருங்கி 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 சுருங்கி, அது காலத்தின் அவசியம், கட்டாயம், அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. சுருங்கி இப்ப ஒரு பேர்ல வாங்கிட்டோம். அந்த பெயரை சான்றிதழாக மாத்துறதுக்கு சும்மா வந்ததா அந்த பெயர்?
சாலையோரத்தில் வைத்திருந்த பெயர், 100 ஆண்டு காலமாக நாம் பயன்படுத்தி கொண்டிருந்த பெயரில் ஒரு பதாகை வைக்க முடியல. வழக்கு வலுக்கட்டாயமா எடுக்க வச்சு 10,000 கிராமத்தில் உண்ணாவிரதம் கொரோனா காலத்தில் பந்தலிடப்பட்டுருச்சு. ஆயிரக்கணக்கான பந்தலை காவல்துறையை முன்னின்று பிரிச்சுச்சு. திமுகவை சேர்ந்த கீதா ஜீவன் பேசின ஆடியோ நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. ஒரு பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆளை தூண்டி விட்டு நீங்க பேசுங்க, நம்ம அதை ரத்து பண்ணிடலாம். எத்தனை அரசியல் சதிகள், எத்தனை சாதிகளின் எதிர்த்தாக்குதல்கள், இவளையும் மீறி கடுமையான போராட்டங்கள், நெருக்கடியை கொடுத்து அந்த பெயரை வாங்கியிருந்தா அந்த பெயரில் போய் சான்றிதழ் வாங்குவதற்கு மீண்டும் போராட முடியுமா? உங்ககிட்ட பெயரை வாங்குவதற்கு அரசாங்கத்திடம் போராடி பெயரை சான்றிதழ் வாங்குறியா இல்லையா உங்ககிட்ட போராட முடியுமா? எல்லா ஊர் முகப்புலையும் தேவேந்திர குல வேளாளர் இருக்கு. ஆனால் யார் வீட்டு சான்றிதழிலும் எல்லோருடைய சான்றிதழும் தேவேந்திர குல வேளாளராக மாறலன்னா நாளை ஒருவேளை எல்லா மாநிலத்திலையும் சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம்னு சொல்லிட்டு குரல் ஓங்கி ஒழிச்சிட்டு இருக்கு. வீடுதோறும் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பும் பொழுது நீங்க என்ன சாதின்னு கேட்டீங்கன்னா அப்ப போலவே வந்து இப்போ ஒரு 20-30% வந்து ஆதிராவிடர்ங்கிற பேர்ல இருக்கிறாங்க. அப்படி இப்படின்னு உடஞ்சு சிதைஞ்சு 24 லட்சங்கிறது இன்னொரு 10 லட்சம் கூடி ஒரு 34 லட்சம்னு வரும். அதைத்தான் நீங்க விரும்புறீங்களா? அதுக்காக தான் பழைய ஊர் குடும்ப கட்டமைப்பு, நாட்டாம, அது இதுங்கிற காலாடி மண்ணாடி, ஊர் குடும்ப பெரியதனம், இந்த கட்டமைப்பெல்லாம் சமூகத்துல இருக்குதா? சும்மா வந்து ஏதாவது ஒரு சின்ன நிகழ்ச்சினாலோ தேர்தல் காலத்திலேயோ சிவப்பு பச்சை துண்டை போட்டுட்டு சாதிக்கு எதிராக இருந்தாலும் கூட அது என்ன இலவனே தெரியாம 5 10க்கும் போய் நிக்கிறதல்ல சமூக பணி. இது போன்ற சூழல்களை, இது போன்ற எதிர்காலத்தை கணித்து எதிர்காலத்திற்கு தேவையான கருத்தியலை விதைத்து அந்த மக்களை ஓர்மைப்படுத்தி, அந்த மக்களை வந்து அரசியல் ரீதியாக புத்தி கூர்மைப்படுத்தி ஒற்றுமையை கத்துக் கொடுத்து சமூக தளத்தில் சமூக வளர்ச்சி என்பது ஏதோ ஒரு நபர் நினைச்சா வர்றதில்லை, அது ஒட்டுமொத்த சமூகத்தின் சிந்தைக்குள் எழ வேண்டியது. இதை கற்பிக்கிறதுக்கு தான் அந்த சமூக கட்டமைப்பு. அதை விட்டுட்டு அல்லு சில்லுகளா 1 2 5 10 பிரிஞ்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் இருந்துட்டு அங்க போய் மேடையை போட்டு கத்த, இங்க போய் மேடையை போட்டு கத்த, அதை பண்ண இதை பண்ண, சமூகத்தை 10ஆ பிரிக்க 100ஆ பிரிக்க, அந்த கட்சிக்கு 10 பேர், இந்த கட்சிக்கு 10 பேர், ஒருத்தன் பெருமையா பேசுனா 10 பேர், ஒருத்தன் கோவமா பேசிட்டா 10 பேர், ஒருத்தன் கல்யாணத்துக்கு வந்துட்டான் அவனுக்கு 10 பேர், ஒருத்தன் காது குத்துக்கு வந்துட்டான்னு ஒருத்தன் 10 பேரு, ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்கு ஒருத்தன் வந்துட்டான், அது ஏதோ உட்காந்து ஏதோ ஒண்ணு பணம் பழம் விழுந்த கதையா ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும், உடனே அவனுக்கு மாலையை போட்டு தூக்க கொண்டாட அப்படி 10 பேரு. ஏதாவது ஒரு நிலையில் இருக்கக்கூடிய சமூகங்கள் தான் எதை எல்லாத்தையும் ஈட்ட முடியும். முதலில் போய் தேவேந்திரகுல வேளாளர் என்கிற ஒரு அடையாளத்தில் உங்கள் சான்றிதழ்களை மாற்றி, உங்கள் பிள்ளைகளுக்கு மாற்றி, உங்கள் குடும்பத்தோடு அதை மாற்றுங்கள். அதை மாற்றி தர முடியாதுன்னு ஏதாவது ஒரு இடத்துல சொல்றாங்கன்னா அருகாமையில் இருக்கக்கூடிய வந்து சட்டம் படித்தவர்களை அணுகி, அங்கு இருக்கக்கூடிய இப்ப புதிய கட்சியினுடைய நிர்வாகிகள் இருந்தாங்களா அவங்களை அணுகி அந்த வேலையை செய்யற வேலையை இதற்காகவே பிரத்யேகமாக கடந்த மாதம் தலைவர் அவர்கள் ஆயிரக்கணக்கான ஊர் நாட்டாமைகளை மருதன் வாழ்வு வர சொல்லி அங்க வச்சு அறிவுறுத்தி அனுப்புனாங்க. அந்த வேலை மிக முக்கியமானது. எதிர்காலத்தில் பொசுக்குன்னு அறிவிச்சிட்டாங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்புன்னு அறிவிச்சிட்டாங்கன்னா அவ்வளவுதான், மீண்டும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. எண்ணிக்கையை காமிக்கலன்னா இப்பவே அரசியல் ரீதியாக உங்களுக்கு ஒரு அட்டென்ஷன் கிடையாது. ஒரு பிரச்சனைன்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு குதிரை கொம்பா இருக்குது. நீங்க ஒன்னா இல்லாத ஒரே காரணத்தினாலேயே புதிய தமிழக கட்சி துண்டத்தண்ணி வத்த அவன் அவன் பாட்டுக்கு போயிடுறான். பட் புதிய தமிழக கட்சி அப்படி வெறுத்து ஒதுங்க முடியல. எத்தனை கடுமையான சூழலுக்கு நடுவுலையும் கூட இப்பவும் கூட வருகின்ற 6ஆம் தேதி டெல்லியில் அந்த உள்ஒதுக்கீட்டுக்காக போராட்டம். அது தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களும் பாதிக்கப்படுகிறார்கள் என்கிற மேஜர் ஃபேக்ட். சரியா? கடந்த 7ஆம் தேதி நடந்த நிகழ்ச்சி என்பதும் கூட தென் மாவட்ட படுகொலைகளை தடுத்து நிறுத்தணும், அங்க தொழில் அதிகமா கொண்டு வரணும், தொழிற்சாலைகளை கொண்டு வரணும், அந்நிய முதலீடுகளை நேரடியாக தென் மாவட்டத்திலும் கொண்டு வந்து இளைஞர்களின் எதிர்காலத்தை செழிப்புறச் செய்யணும். இந்த மாதிரியான தொலைநோக்கு திட்டங்களுக்கான போராட்டமாகத்தான் ஒவ்வொன்றும் நடந்துட்டு இருக்கு. இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கும் பொழுது நாளைக்கு கணக்கெடுக்க வரும் பொழுது இந்த மாதிரி ஓட்டப்பானையில தண்ணி குடிச்சிட்டு இருந்த கதையா இப்படி ஒரு தப்பு நடந்ததுன்னா அது மிகப்பெரிய பின்னடைவை சமூகத்திற்கு ஏற்படுத்தும். உடனடியாக எதற்கும் காலம் தாழ்த்தாதீங்க. ஒரு நாள் லீவை போட்டு கூட உடனடியாக போய் இந்த தேவேந்திர குல வேளாளர் சான்றிதழ் வாங்கக்கூடிய பணியை செய்யுங்க. இந்த வீடியோவை பாக்குறவங்க அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய நாட்டாமைகள், உங்களுடைய அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாமா மச்சின சித்தப்ப சொந்த பந்தம்னு வாங்கியாச்சான்னு ஒரு கான்வர்சேஷன் கிரியேட் பண்ணுங்க. ஒரு இயக்கமாக இதை உடனடியாக முன்னெடுத்து அறிவுள்ள இளைஞர்கள் வாய் இவ்வளவு கிளிய பேசக்கூடியவங்கெல்லாம் ஒரு நாள் 2 நாள் ஒரு வாரமாவது இதற்காக உங்கள் ஊருக்கு செலவழித்து உங்கள் ஊரை, எங்கள் ஊர் முழுவதும் தேவேந்திர குல வேளாளர் சான்றிதழ் வாங்கியாச்சுங்க அப்படின்னு செய்தியை பகிருங்க. எங்கள் ஒன்றியம் வாங்கியாச்சுங்க, எங்க சட்டமன்ற தொகுதி வாங்கியாச்சு, எங்கள் மாவட்டம் முழுவதும் வாங்கியாச்சுங்க, நான் இதற்காக ஞாயிற்றுக்கிழமை இந்த ஊருக்கு போனேங்க, இந்த ஊருக்கு போனேங்க, இந்த ஊர்ல போய் அந்த பேர் வாங்கியாச்சான்னு கேட்டேங்க, நான் இந்த பாருங்க இந்த ஊர்ல வாங்கியாச்சு, அப்ளை பண்ண முடியலன்னாங்க, நாங்க போனேங்க. இந்த மாதிரியான நடவடிக்கைகளை தீவிரமாக முன்னெடுத்து தேவேந்திர குல வேளாளர் என்ற ஒற்றை அடையாளத்தில் 1 கோடி பேர் 1.5 கோடி பேருன்னு வாயில சுடும் வடையாக மற்றவங்க கிண்டல் கேலிக்கு ஆளாகாமல் கணக்கெடும் பொழுது இத்தனை பேருங்க இந்தாங்க சான்றிதழ் அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி முதற்கட்டமாக நகரணும். அதை முடிச்சாதான் உங்களுக்கு அடுத்த கட்டமே. அதற்கப்புறம் தான் மத்ததெல்லாம் நிறைய இருக்கு. பட்டியல் வெளியேற்றம் தொடங்கி பல காரியங்கள் அதற்கு பின்பாக இருக்குது. முதல் படியே இதுதான் நினைச்சுக்கிட்டு உடனடியாக இந்த சான்றிதழ் வாங்கக்கூடிய வேலையை தொடங்கணுங்கிறது உங்களிடம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.